சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயம் நாளை முதல் அடுத்து வரும் 3 மாதங்கள், அதாவது 90 நாட்கள் உனக்கு நன்கு தெரிந்த ஒருவர் சுயநினைவு இல்லாமல் இருக்கப் போகின்றார். இது எதனால் நடக்கப் போகிறது, எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இவர்கள் செய்தனால் இது போன்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்பதனை நீ இன்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன் அப்பா உனக்கு எல்லாவற்றையுமே உணர்த்தி சொல்லும் இந்த நேரம். எக்காரணம் கொண்டும் எதையுமே என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. இந்த சாயப்பாவினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே நல்லதைத்தான் எடுத்துச் சொல்லும். அப்பா, நீ இப்படி சொல்வது எல்லாம் நல்லதாகத்தான் இருக்கின்றது. ஒருவர் சுயநினைவு இல்லாமல் இருக்கப் போகிறார் என்று சொல்கின்றாயே, அப்படியானால் அவரின் குடும்பம் என்னவாகும்? அவர்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் என்னவாக மாறும்? இவர்கள் நம்பி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும், எதை கொடுக்கும் என்பதையெல்லாம் சற்று தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ கணக்கில் கொள்ளாமல் சற்றென்று ஒருவரை பற்றிய ஒரு விஷயத்தை நீ வாய் கூசாமல் சொல்லிவிடுகிறாய் என்று கேட்கின்ற என் குழந்தை, அப்பா எதையுமே சொல்வதற்கு முன்பாக நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்துவிடாதே. உன் சாயப்பா சொல்லக்கூடிய விஷயம் உன் வாழ்க்கை சம்பந்தமானது. இதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் மட்டுமே இனி உனக்கு நடக்கப் போவது எல்லாம் என்னவென்று உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவதையெல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள, எதுவென்றாலும் உனக்காக உன் சாயப்பா நடத்தி கொடுக்கின்ற விஷயங்களில் அத்தனையுமே என் குழந்தை நீ தெளிவான மனநிலையோடு ஏற்றுக்கொண்டு உனக்கு நான் சொல்லக்கூடிய அத்தனையிலும் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று உணர்ந்து கொண்டால் அது போதும். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கை நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. எதிர்பாராத பல உண்மைகளை நீ தெளிவுபடுத்த வேண்டிய நேரம் உனக்கு இருக்கின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். இத்தனை நாளும் இந்த சாயப்பாவினுடைய அன்பு உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொண்டாய். எப்பொழுதுமே நீ எடுக்கின்ற முயற்சிகள் நிச்சயமாக இன்று என் மூலமாக உனக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஒருவரின் நிலைமை இந்த அளவிற்கு மோசமாக போகின்ற ஒரு சூழ்நிலையை தெய்வம் உருவாக்குகிறது என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் அவர்களினுடைய கர்ம வினைகள்தான் காரணமாக இருக்கும். அவர்களுடைய கர்ம வினைகள் இன்று அவர்களை என்னவென்று சோதிக்க நினைக்கிறது. இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கேள்வி கேட்க நினைக்கிறது. உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் நடந்தாலும் அது உன்னுடைய கர்ம வினையின் பலனாகத்தான் உனக்கு நடக்கும் என்பது உண்மையல்லவா? அதனால் இப்பொழுது வருகின்ற இந்த சூழ்நிலைகளையும் இவர்கள் சரியாகத்தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். உன் அப்பாவின் வார்த்தைகள் இருக்கின்ற உண்மைகள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எந்த இடத்திலும் நாம் நமக்கான இந்த வாழ்க்கையை நாம் விட்டுவிடக்கூடாது. நமக்கு கிடைக்கின்ற இந்த சந்தர்ப்பங்களை ஒருபொழுதும் நாம் தொலைத்துவிடக்கூடாது. என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் என் குழந்தை நீ உன்னுடைய உணர்வுகளால் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். எதையுமே நீ தவித்து விடாமல், எந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்து விடாமல் நடக்கக்கூடியதை நீ ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதையே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் சாயப்பா நான் உன்னோடு பேசுகின்ற நேரங்களில் எல்லாம் உனக்குள் இருக்கின்ற குழப்பங்கள் தீர வேண்டுமே தவிர ஒருபோதும் உனக்குள் குழப்பங்கள் அதிகரிக்க கூடாது. நான் ஒவ்வொரு முறையும் உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் காலம் உனக்கு நான் நடத்துகின்ற அத்தனை விஷயங்களிலும் மிக சரியான தெளிவு கிடைக்கும் என்பதனை நீ உணரத்தான் வேண்டும். நம்பிக்கை கொண்டு நாம் சொல்கின்ற விஷயங்களை நீ இந்த வாழ்க்கையில் உணரும் பட்சத்தில் இனிமேல் உன்னுடைய எதிர்காலம் என்னவென்று நீ கணித்து விடுவாய். உன் எதிர்காலத்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளுமே நாம் பட்ட கஷ்டங்களும் நாம் பட்ட வேதனைகளும் சரியான பதிலை நமக்கு கொண்டு வந்து தர தயாராக இருக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது அடுத்தது என்னவென்று நாம் யோசிக்க வேண்டிய நேரம் நமக்கு என்ன நிலையை கொடுக்கும் என்பதனை நாம் சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எத்தனையோ முறை என் குழந்தை நீ கலங்கியதை நான் பார்த்திருக்கின்றேன். எத்தனையோ முறை நீ வேதனைப்பட்டதை நான் பார்த்திருக்கின்றேன். இதிலிருந்து நம்மால் மீண்டு வரவே முடியாத என்ற நிலைக்கும் நீ தள்ளப்பட்டிருக்கின்றாய். ஆனால் தொடர்ச்சியாகவே ஓய்வில்லாமல் ஒருவர் உனக்கு கஷ்டங்களை வாழ்க்கையில் கொடுத்து கொண்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக ஒருவர் உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கு வேதனைகளை தந்து கொண்டிருக்கின்றார். இவர்களுடைய ஆட்டம் ஒரு பொழுதும் அடங்கி விடுவதாக தெரியவில்லை. இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் குறைவதாக தெரியவில்லை. எல்லா நிலையிலும் எல்லா நேரத்திலும் எப்பொழுதும் உன்னை வீழ்த்துவதில்தான் அவர்கள் கவனமே இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னை அழிப்பதில்தான் அவர்கள் சிந்தனைகள் முழுமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இவர்கள் எத்தனை காலம் இதையே தொடர முடியும்? எத்தனை காலம் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் இவர்கள் செய்துவிட முடியும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நல்லதை எப்பொழுதுமே நாம் எடுத்துச் சொல்கின்ற நேரம் அது அவர்களின் மண்டையில் ஏறுவது கிடையாது. தீமைகளை காணத்தான் எல்லோரும் துடித்து கொண்டிருக்கிறார்கள். தீய விஷயங்களைத்தான் எல்லோருமே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நமக்கென இந்த வாழ்க்கை நடத்துகின்ற விஷயங்கள் அத்தனையுமே நீ சரியாக உணரும் தருணம் நிச்சயமாக இந்த அப்பாவினுடைய அன்பு உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வழி நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த சாய் அப்பாவினுடைய அன்பு உனக்கு நிச்சயமாக சரியான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்வாய். எல்லாமே உனக்கென நான் அமைத்து கொடுத்த விஷயங்கள் தானே. எல்லாமுமே உனக்கென நான் ஏற்படுத்தி கொடுத்த விஷயங்கள் தானே. இது போன்றவர்கள் தொடர்ச்சியாக உனக்கு கொடுக்கின்ற இந்த வேதனைகளில் இருந்தும் துன்பங்களிலிருந்தும் உன்னை மீட்டு கொண்டு வரவேண்டிய பொறுப்பு உன் அப்பா எனக்கு இருக்கிறதல்லவா?
இதையெல்லாம் உன்னை கடக்க வைக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறதல்லவா? அதனால் எந்த நேரமும் எந்த சூழ்நிலையும் எதையும் கடந்து என் குழந்தை நீ வாழ கற்றுக்கொள்கின்ற இந்த நேரம் இனி எதற்காகவும் நீ வருத்தம் கொண்டிருக்காதே, எதற்காகவும் வேதனைப்பட்டு நிற்காதே. அவரவர் செய்த பாவங்களுக்கு பலன்களை இவர்கள் அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்கள் செய்த விஷயங்களுக்கான தண்டனைகளும் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நேரமும் இவர்களுக்கு வந்துவிட்டது. எதையுமே நாம எதிர்கொள்ளும் காலம், நாமாகவே எல்லாவற்றையும் உணர வேண்டிய நேரம். இனிமேல் உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். ஓய்வில்லாமல் ஒருவருக்கு தொந்தரவு செய்து கொண்டிருந்தால் அதனை பார்த்து கொண்டு உன் அப்பா வேடிக்கை பார்க்க முடியுமா? இவர்களுக்கு ஓய்வு கொடுக்க நான் நினைத்திருக்கின்றேன். என் குழந்தையே, இவர்களுடைய மனநிலையை மாற்ற வேண்டும், இவர்களுடைய எண்ணங்களை மாற்ற வேண்டும் தான் நான் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்ற உணர்வை அவர்களுக்குள் கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் எப்பொழுதுமே நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய காலம். என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் பலவிதமான மாற்றங்களுக்கு பிறகும், பலவிதமான திருப்பங்களுக்கு பிறகும், பலவிதமான நம்பிக்கையை கொண்டும் உனக்கு அது நடத்தி கொண்டிருக்கிறது. இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ கவனமாக உணரத்தான் வேண்டும் அல்லவா? உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம், உனக்காக உன் அப்பா நான் வருகின்ற இந்த நேரம் நிச்சயமாக உனக்கு அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று நான் காண்பித்து கொடுப்பேன் அல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க, ஏதாவது ஒரு வகையில் நீ குழம்பு இருக்கின்ற விஷயங்களுக்கு உனக்கு தீர்வை கொடுக்கட்டும். அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை எதற்குமே இனிமேல் நீ கலங்க வேண்டாம், எதற்குமே இனிமேல் என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். இவர்களுக்கு நான் ஓய்வு கொடுக்கப் போகிறேன் என்று சொல்வது எதனால் தெரியுமா? அவர்களுக்கான நேரத்தை நான் குறித்து வைத்திருக்கின்றேன். ஒரு 3 மாதம் தொடர்ச்சியாக ஒரு 90 நாட்கள் அவர்களுக்கு நான் வாய்ப்பு கொடுக்கின்றேன். தன்னை தானே திருத்திக் கொள்ள தான் செய்த பாவங்கள் எல்லாம் எவ்வளவு பெரியது, நாம் செய்த விஷயங்கள் எல்லாம் எவ்வளவு பெரியது என்பதை அவர்களுக்கு நான் உணர வைத்திருக்கின்றேன். இனிமேல் இது போன்ற விஷயங்களை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் செய்யக்கூடாது என்ற எண்ணங்களை அவர்களுக்கு நான் கொடுக்க நினைக்கின்றேன். இனிமேல் இது போன்ற விஷயங்கள் எதுவுமே உன் வாழ்க்கையில் இல்லை என்பதை நான் உனக்கு உணர்த்த முயற்சி செய்கின்றேன். அத்தனையிலும் நீ வேண்டியபடி உனக்கு இந்த சாயப்பா உள்ளதை சொல்லும் நேரம் இவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஓய்வு. இவர்கள் சுயநலவு இல்லாமல் இருக்கப் போகிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடியவற்றை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று தெளிவுபடுத்த வேண்டும். சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நடக்கக்கூடிய நம்பிக்கைகள் எல்லாம் உனக்கு சரியாக புரிந்திட வேண்டும். இவர்களுடைய எண்ணங்கள் முழுமைக்கும் உன்னுடைய வாழ்க்கையை பதம் பார்க்கும் அந்த உணர்வுகள் தான் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதில்தான் அவர்களின் முழுமையான சிந்தனைகளும் இருந்து கொண்டிருக்கின்றது.
இத்தனை காலமும் இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருப்பதையெல்லாம் விட்டுவிடு. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீ கவனமாக என்னவென்று கவனித்துக்கொள். இத்தனை விருப்பங்களையும் இத்தனை திருப்பங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கிறது. கொஞ்சம் இவர்களுக்கு ஓய்வு கொடுத்தால், இவர்களை திருந்தச் சொல்லி நல்வழிப்படுத்துவதை இவர்களுக்கு கால அவகாசம் கொடுத்தால் இவர்கள் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு மீண்டும் வந்துவிட வேண்டும். இல்லையென்றால் இதற்கான தண்டனைகள் இவர்களுக்கு உறுதியாக கிடைக்கப்படும். தெய்வம் எப்பொழுதுமே வாய்ப்புகளை மீண்டும் மீண்டும் கொடுப்பதில்லை. ஒருமுறை கொடுத்தால் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்த தெரியாமல் விட்டு விடுபவர்களை மீண்டும் தெய்வம் ஒருபொழுதும் தேடிச் செல்வதும் இல்லை. அதுதான் உண்மையும் கூட. அதனால் இப்பொழுது அவர்களை அவர்கள் செய்த தவறுகளை எல்லாம் மறந்து முன்பாக இவர்கள் இருந்த நல்ல மனநிலையை அவர்களுக்கு கொடுக்கின்றனர். அதை பற்றி கொண்டு இவர்கள் முன்னேறி வந்து விட வேண்டும். அதை பிடித்து கொண்டு இவர்கள் மேலே ஏறி வந்து விட வேண்டும். இல்லையென்றால் இத்தோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்ற ஒரு நிலைக்குத்தான் இவர்கள் தள்ளப்படுவார்கள். இத்தோடு இந்த வாழ்க்கை முடிந்துவிட்டது என்ற சூழ்நிலைக்குத்தான் இவர்கள் தள்ளப்படுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. என்னாலுமே எந்த நிலையிலுமே என்னவென்றும் ஏதுவென்றும் நீ எதையும் யோசிக்கும் காலம் உனக்கு இந்த அப்பாவினுடைய அன்போடு அரவணைப்போடும் அத்தனை விஷயங்களும் உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கத்தான் வேண்டும். உன் கைகளில் முழுமையான நிறைவான மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கத்தான் வேண்டும். என்றுமே அப்பாவினுடைய அன்பு உனக்கு நிலையானது என்பதனை நீ தெரிந்து கொள். என்றுமே இந்த சாயப்பாவினுடைய அன்பு இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதியானது என்பதனை நீ புரிந்து கொள். நான் சொல்வது போல இத்தனை காலமும் தொடர்ச்சியாக உனக்கு துன்பங்கள் இடைவிடாது தந்து கொண்டிருந்த ஒருவருக்கு நான் சரியான பாடத்தை கொடுத்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை. இதை நீ புரிந்து கொண்டால் இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். இனி என்ன நடந்தாலும் இதிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விடுவாய். அவரவர்கள் அமைதியாக இருந்தாலே இந்த வாழ்க்கை அவர்களுக்கு தர வேண்டிய விஷயங்களை சரியாக கொடுக்க ஒவ்வொருவரும் தன் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளை அதிகமாக உதிர்ப்பதனால்தான் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறது. அவர்களுக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய நல்ல விஷயங்களை கூட ஒன்றுமில்லாமல் மாறிவிடுகின்றது. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் கவனித்து இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கும் என்பதனையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து எப்பொழுதும் இதையெல்லாம் என் குழந்தை கவனத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கானவன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். சொல்வதை கவனித்தாலே போதும், இந்த வாழ்க்கையில் நடப்பது அத்தனையும் உனக்கு தெளிவாகவே தெரிந்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.